இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை ஆறு லட்சத்தி நாலு, அதாவது ஓதுவார் பயிற்சி பள்ளி, அதுக்கான அட்மிஷன் வந்து சேர்க்கை அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது இந்த திருக்கோயில் நிர்வாகத்தில் வந்து ஓதுவார் பயிற்சி பள்ளியில் வந்து முழு நேரம் அப்படி இல்லைன்னா பகுதி நேரம் மாணவர் சேர்க்கை வந்து இந்து மதத்தை சார்ந்த தகுதியுடையவர்களுக்கு வந்து விண்ணப்பங்கள் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. முப்பத்தி ஒன்று ஒன் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சாயங்காலம் நீங்கள் அஞ்சு நாற்பத்தி அஞ்சு மணி வரை உரிய சான்றிதழோடு நீங்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கான டீட்டெயில் என்னங்கிறத வாங்க கீழே கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். ஓதுவார் பயிற்சிக்கு விண்ணப்பம் வந்து தகுதி என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கல்வி தகுதி வந்து நீங்கள் எட்டாம் வகுப்பு முடிச்சிருக்கணும். வயசை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பொறுத்த வரைக்கும் பதினாலு வயசு வந்து முடிஞ்சிருக்கணும், இருபத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முழு நேர பகு வகுப்பின் பயிற்சி காலம் வந்து மூன்று ஆண்டுகள். முழு முழு நேரமாக நீங்கள் படிக்கணும்னா மூணு வருஷம் படிக்கணும். பகுதி நேர வகுப்பில் பயிற்சி அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா நான்கு வருஷம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை காணொளி மூலம் தொலைதூர பயிற்சி வகுப்பின் பயிற்சி காலம் அப்படின்னா அதுவும் நாலு வருஷம் சொல்லியிருக்காங்க. நல்ல குரல் வளம் பெற்றிருக்க வேண்டும். இந்து சைவ சமய கோட்பாடுகளை வந்து கடைபிடிப்பவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து முழு நேர வகுப்பு பயிலும் ஒவ்வொருவருக்கும் மாதம் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா ஊக்கத்தொகை வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பகுதி நேர வகுப்பு பயிலும் ஒவ்வொருவருக்கும் மாதத்திற்கு வந்து ஐயாயிரம் ஊக்கத்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து முழு நேர வகுப்பு பயில்பவர்களுக்கு வந்து உணவு, உடை, தங்குமிடம், மருத்துவ வசதி இது எல்லாமே கட்டணம் இல்லாமல் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சேர்க்கைக்கு வந்து விண்ணப்ப படிவம் வந்து திருக்கோயில் அலுவலகத்தில் வந்து அலுவலக நேரத்தில் நீங்கள் வாங்கிக்கிடலாம். வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க, அங்கே போய் கூட நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. திருக்கோயிலில் வந்து மின்னஞ்சல் முகவரி என்ன கொடுத்துருக்காங்கன்னா கீழே ஒரு மின்னஞ்சல் முகவரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து திருக்கோயிலோட தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. மேலும் விவங்க விவரங்களுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து விண்ணப்பம் வந்து அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை ஆறு லட்சத்தி நாலு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து அருள்மிகு க கீழே ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் உங்களோட ஃபோட்டோ அட்டஸ்ட் கொடுத்து ஃபோட்டோ ஒட்டிட்டு அதுக்கப்புறம் உங்களோட பேரை, தந்தையின் பெயர், தாய் காப்பாளர் யாரோ அவங்களோட பேர், அதுக்கப்புறம் பிறந்த தேதி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து முகவரி, நிலையான முகவரி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தற்போதைய முகவரி கொடுத்துருக்காங்க, அதையும் கொடுத்துடலாம். அடுத்து வந்து கல்வி தகுதி சான்று என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, அது கொடுத்துருங்க. தே இனம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து வருமானச் சான்று கேட்டிருக்காங்க. அடுத்து நன்னடத்தை சான்று கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் இதில் வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு மேற்கண்ட விவரங்கள் அனைத்தும் உண்மையானது அப்படின்னு சொல்லி சான்றளித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து நீங்கள் சைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அன்னைக்குரிய டேட்டை போட்டு நீங்கள் இதை வந்து சென்ட் பண்ணி வைக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த pdf link வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். மேலும் விவரங்களுக்கு வந்து நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு கூட ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது மாதிரி நியூஸஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. Thank you friends.